என்னுடைய நிலைமையை பாருங்கள். கொஞ்சம் வந்து கொஞ்சம்
வர வர தான்
மக்களே, எங்களுடைய பள்ளி இப்போ எங்களுடைய கோவிலாக மாறி இருக்கு.
அளந்துட்டு போகலான்னு வந்தேன். நானும் எங்கள் மனைவி தான் வந்திருக்கிறோம்.
நீங்களே பாருங்கள்.
இப்போ இருக்கிற நிலைமையை பாருங்களேன்.
ஹாய் ஹலோ மக்களே, வணக்கம். இது எங்களுடைய குலதெய்வ கோவில். இப்போ நாங்கள் இந்த குலதெய்வ பற்றி வாங்க பார்க்கலாம். இது மிகவும் சீரும் சிறப்புமாக பணி நடைபெற்று.
நம்மளுடைய கோயிலுடைய தோற்றம் தான் இது. பார்த்துங்க, 6-7 மாதத்துக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்குது பார்த்துக்கிட்டிங்களா?
இந்த இடம் முதல்ல இப்படி தான் மக்கள் இருந்துச்சு.
இதுக்கு காரணம் எல்லாமே என்ன, எல்லாம் உங்களுடைய ஒத்துழைப்பு தான், காசு தான். உங்களுடைய ஒத்துழைப்பு, என்னுடைய உழைப்பு எல்லாம் போட்டதால் தான் இவ்வளோ தூரம் நமக்கு வந்திருக்கும். வெறும் மண் மாதிரி மண் தான் இருந்துச்சு.
ம்.
கீழே கூட கொஞ்சம் சுத்தபத்தமாக இருக்குது, மேலே பாருங்களேன்.
கோலால தள்ளிக்கினே போய் அங்கே வைக்கிறோமா தான் அந்த ஆட்டுக்குட்டிட்ட.
பாருங்கள், இது ஒரு நல்ல ஆரம்பத்தில் 11 வருஷத்துக்கு முன்னாடி வந்து நம்மளுடைய பூர்வீகமான வந்து ஒரே ஒரு வேப்ப மரம், 2 பனை மரம், 3 3 செங்கல். மொத மொத நான் காது குத்தும் போது பிள்ளைங்களுக்கு அப்போ ரெடி பண்ணி அப்படி தான் பிளாட்ஃபாரம் போட்டோம். அடுத்தது இப்போ 11 வருஷம் ஆகுது. 11 வருஷம் ஆகிட்டு திருப்பி நம்ம கோயிலை வந்து புதுப்பிக்கிற அளவுக்கு நம்ம சாமி வந்து நமக்கு உற்சாகம் கொடுத்துன்னு இருக்குது. அதனால் வந்து நீங்கள்லாம் வந்து இன்னும் சிறப்பாக செயல்படுங்க. அப்புறம் அந்த வாகனத்தெல்லாம் எடுத்து வெளியில் வச்சுட்டேன். அதனால் வந்து நீங்கள்லாம் தயவு செய்து வந்து எதிர்பார்க்காம கொடுங்க, கூச்சப்படாமல் கொடுங்க, கஷ்டப்படாமல் கொடுங்க. எவ்வளோ கஷ்டப்படுறது பார்த்துங்க. கஷ்டப்பட்டால் தான் நமக்கு இந்த அளவுக்கு உருவாக முடியும். எதுவுமே கஷ்டப்படாமல் நமக்கு எதுவுமே ஈஸியாக கிடைக்காது. இன்னொரு விஷயம் என்னென்னா, சில குலதெய்வத்துக்கெலாம் வந்து நம்ம வந்து போட்டி போட்டுக்கிறாங்க போட்டி. ஆனால் இது வந்து நம்ம குலதெய்வம், நமக்கு மாதிரிலாம் வந்து நம்ம சமுதாயத்திலே வந்து யாருக்குமே அமையல. எல்லோரும் கும்பிட்ற இடத்துல போய் கும்பிட்றாங்க, அவ்வளோதான். நம்மளதெல்லாம் அப்படி கிடையாது. தோல்வி ஆகக்கூடாது. ஓகே, நம்ம குலதெய்வம் வந்து நம்மளுக்கு மட்டும் சொந்தமான குலதெய்வம். இந்த மாதிரி கோயில் யாருக்குமே அமையாது. ஒரு சில பேர்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்க, அங்கங்கே அவங்களும் கும்பிடுவாங்க, அதில் போய்ட்டு இவங்களும் கும்பிடுவாங்க, எங்கள் குலதெய்வம் தான் அப்படியா. இப்போ இந்த பக்கத்தில் காளி கோயிலெலாம் பார்த்தீங்களா, அதெல்லாம் பார்த்து உலகத்துக்கு குலதெய்வம் யார் யாருக்கே இருக்கும், அதில் தான் போய் நம்ம ஆளுங்களும் கும்பிடுவாங்க. ஆனால் குலதெய்வம் நம்மளுக்கு மட்டும்தான்.
பயங்கரமான
நீ எவனும் ஒரு பையன் நம்மளுக்கு கேள்வி கேட்க முடியாது. மேஸ்திரி பாரு,
ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி.
சாமி கும்பிடலாம், எப்போ வேணாலும் போகலாம். நமக்கெல்லாம் அப்படியாப்பட்ட குலதெய்வம் இருக்கும்போது அந்த குலதெய்வத்தை நம்ம வந்து தக்க வச்சுக்கணும். அருமையான முறையில் வந்து தக்க வச்சுக்கிட்டு பராமரிப்பு பண்ணிக்கிட்டு சூப்பராக வச்சுக்கணும் நம்ம கோயில். அதனால தான் இவ்வளோ கஷ்டப்படுறேன். யார் எந்தெந்த கோயிலுக்கு போனாலும் எனக்கு பிடிக்காது. எனக்கு வந்து நம்ம குலதெய்வம், நம்ம கோயிலை நல்லா அருமையாக வச்சு நம்ம வந்து டெய்லியும் வந்து கும்பிட்டுட்டு போனால் அதுவே நமக்கு நம்ம குலதெய்வம் தான் நம்மளை காக்கும். அதனால் நம்ம குலதெய்வத்தை சூப்பராக வச்சுக்கணும். அதுதான் இந்த இடத்த கூட பாரு, எப்போ வைக்கணும். அதெல்லாம் வந்தோன்னு வச்சுக்க அப்படி க்ளீனாக வச்சுப்பேன் இடத்த. பாருங்கள், பார்த்துட்டு
அப்படின்னு கொண்டு போய் விட்டோம்மா.
எப்படி இருக்கு பாருங்க. இது வந்து நம்ம ஒரே இடைஞ்சலாக இருக்குங்க. அதனால் வந்து ஒரு கோயிலுன்றது வந்து ஒரு சாதாரண விஷயம் கிடையாது.
இதெல்லாம் பார்க்கும்போது எங்களோட மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எப்படி ஆக்கி வச்சுருக்காங்க பாருங்கள். இதுக்காக தான் நாங்கள் ஃபஸ்ட்டு ஆரம்பித்தது. எங்கள் கோவிலை நல்லபடியாக பார்த்திங்கன்னா வந்து கட்டி நல்லபடியாக வச்சுக்கணும் அப்படின்னு ஒரு இது கொண்டு வந்தோம்.
இது பார்த்தீங்களா,
எல்லார்கிட்டையும் பேசி.
இந்த அளவுக்கு ரோட்டு மட்டத்துக்கு நமக்கு வந்து ரோடு ஊரே பேச.
இது எங்களுடைய குலதெய்வ கோவில் உள்ள அனைத்து குடும்பத்தினரும் மட்டுமே மிகுந்த உதவியால் கட்டப்பட்டது.
முத்தால் ராவுத்தர் சிலை, முத்தாலம்மன் சிலை, காத்துராயன் சிலை எல்லாம் வச்சு பெயிண்ட்டு பண்ணி ஒரு கும்பாபிஷேகத்துக்கு பண்ணிட்டோம்னு வச்சுக்க, நம்ம தான் நம்ம சமுதாயத்துக்கு நம்ம ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கணும். பேப்பர் நியூஸ்லாம் போட்டுடணும். பேப்பருக்காரங்க, டிவிக்காரங்க எல்லாம் கும்பாபிஷேகத்தை வர வச்சு பயங்கரமாக பண்ணிடணும். அதனால் நீங்கள் எல்லாமே வந்து காசு கொடுக்க கீழே மலையும் பார்க்காதீங்க, நல்லா கொடுங்க காசு.
மக்களை, இதை ஒரு நிமிஷம் நீங்களே பாருங்கள். இப்படி இருந்த இடம் வெறும் ஆடு மாடை கட்டி நாங்கள் எல்லோரும் பார்த்து வெளியூரில் இருக்கோம். எங்களுடைய குலதெய்வம் வேறு ஒரு கோவில், வேறு ஒரு ஊர். நாங்கள் இங்கே எப்போயாவது தான் வருவோம். ஆனால் இங்கே பாருங்கள், ஆடு மாடை கட்டி எங்களுடைய கோவில் எப்படி வச்சுருக்காங்கன்ட்டு.
கொடுத்தாலும் உங்களுக்கு நான் என்ன கணக்கு வழக்கு கேட்குறீங்களோ நான் கரெக்டாக காட்டுவேன்.
அப்போ தான்
அதனால் வந்து நம்ம ஏன்னா நம்ம தான் இந்த இடத்துல கோயில் கட்டணும்னு முடிவே பண்ணியிருக்கிறோம். அதனால் வந்து நம்ம பங்காளிங்களே காசு கொடுத்துடலாம்ப்பா. என்னப்பா நம்மளுக்கா என்னப்பா இந்த காலத்தில் என்னப்பா நல்லா சம்பாதிக்கக்கூடிய காலம் இது, நல்லா காசு திரள்ற காலம் இது. அதனால் வந்து இன்றைக்கிலாம் பார்த்தீங்கன்னா வந்து எனக்கெல்லாம் ரொம்ப மனசு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எனக்கெல்லாம். ஏடா நம்ம கோயில் இந்த அளவுக்குலாம் வந்துச்சுன்னா அது நம்ம மட்டும் இல்லை, நம்ம சாமியுடைய அருள், நம்ம பங்காளிங்க உடைய ஒத்துழைப்பு, என்னுடைய கஷ்டம், உழைப்பு எல்லாமே போட்டால் தான். இன்னும் எப்படி பார்த்தாலும் தர போடுறதுக்கு பாரு, 40,000 தர போடுறதுக்கு எஸ்டிமேட் ஆகுது. ஒரு அரை அடி காங்கிரீட்டு போட்டுடணும். அரை அடி காங்கிரீட்டு போட்டுட்டு அதுக்கப்புறம் 1.5 லட்ச ரூபா சிலை. நிலைமையை பாருங்கள் கொஞ்சம்.
வர வரவு தான் வருது. ஸ்கூலுக்கெல்லாம் அனுப்பிட்டு வாங்கி ஸ்கூலுக்குலாம் ஒரு 3 பேரும் படிக்க.
இப்போ நான் வந்து கொஞ்சம் அளந்துட்டு போகலான்னு வந்தேன்.
ஓகே மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு நீங்களும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, bye.